பிக் பாஸ் மலையாளத்துல ஒரு பக்கம் கண்டஸ்டன்ஸ் கேம் விளையாடுறத விட பிக் பாஸ் கேம் விளையாடுறது வேற மாதிரி ஒரு சம்பவமா இருக்குது மக்களே. நேத்து அப்படியே நவீனை வந்து நீங்க கேமரா முன்னாடி என்ன சொன்னீங்க, ரெண்டு மூணு வாட்டி கேட்டு உரப்பானோ உரப்பானோன்ற மாதிரி நவீனை லைட்டா ட்ரிகர் பண்ணி வெளியேற்ற அமிச்சாரு. வெளியேற்ற அமிச்சது எதுக்கு? வெளியே போனா ஒரு டிஆர்பி கிடைக்கும், மக்கள் வந்து ஆர்வமா உட்காந்து டிவி முன்னாடி பார்ப்பாங்கன்ற ஒரு விஷயத்த கிரியேட் பண்ணாரு. இன்னைக்கு என்ன பண்ணாரு? ஐயோ நவீன் போயிட்டானே பாவமாச்சே அப்படின்ற ஒரு ஃபீல் பல பேருக்கு வரும். ஸோ அதே ஆளை திரும்ப வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வந்து திரும்ப ஒரு விஷயத்த பண்ணுவோன்ற மாதிரி ஒரு சம்பவத்தை இன்னைக்கு பண்ணி விட்டுருக்கார். ஸோ பிக் பாஸ் வீட்டில் மீண்டும் Nevin என்ட்ரி அப்படின்ற ஒரு சம்பவம் நடக்குது. அடுத்து ஆல்ரெடி பிக் பாஸ்ல ரெண்டு ஒரு குரூப்பிசம் இருக்கு, ஒரு குரூப் பெரிய கேங்கா இருக்கு. இப்போ அதுக்கு ஆப்போசிட்டா ஒரு குரூப்பை கிரியேட் பண்ணலான்ற மாதிரி ஒரு மூணு பேர் திட்டமிடல் நடந்துட்டு இருக்கு. இதுல ஜெயில் நாமினேஷன், பெஸ்ட் கேப்டன்ற மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. எல்லாத்தையும் டீட்டெயிலா பாத்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை பல பேர் பாக்குறீங்க, லைக்கே போடாம பாக்குறீங்க. ஸோ லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ இன்னைக்கு ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா நேற்று எபிசோட்ல எங்க அனுமோலோட ஏதோ ஒரு கிட்டு காணோம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்களே, காலில் என்ன பண்ணியிருக்காங்க அனுமோல் டைரக்டா போயிட்டு ஆரியனோட டூத் பேஸ்ட்டை வந்து எடுத்து ஒழுக்கி வச்சிருக்காங்க போல. பட் நமக்கு விஷுவல்ஸ்ல காட்டல. அதை போயிட்டு ஆரியன் கேட்கிறார், அனுமோலே கொடுத்துரு, இதெல்லாம் பண்ணிரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுக்கு நடுவுல என்ன பண்ணிட்டாங்க, அங்க ஜிசேல் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது இங்க பல பேர் சிஐடி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அது கள்ளி யாருன்னுன்றது தான் இன்னும் மனசுல அவ அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா அனுமோல் உடனே கவுண்டர் கொடுக்குறாங்க. இங்க கள்ளி திருடி எல்லாமே நீ தான், எல்லா மலையாளம் பிரச்சனைக்கும் மனசுலாயி நீ தான் இதெல்லாம் பண்றன்றது எல்லாருக்கும் புரியும், நீ ஒன்னும் பண்ணத்தால கிளம்பு அப்படின்ற மாதிரி அங்க மாத்தி மாத்தி கிளாஷ் ஆகுது. ஜிசேல் மற்றும் அனுமோலோட கிளாஷ் போயிட்டே இருக்கு. அனுமோல் என்ன பண்றாங்க, அனுமோலோட ஒரு பொம்மை இருக்கு. ஓகே, அந்த பொம்மையை என்ன பண்ணிட்டாரு ஆரியன் போயிட்டு ஒரு பஞ்ச் பண்ணி அதை எடுத்து ஒழுகி வச்சிட்டு இருக்காரு போல. ஓகே, உடனே கண்டு போய் போய் தேடுறாங்க, எங்க என் பொம்மை யார் எடுத்ததுன்னும் போது அதை ஆரியன் தான் எடுத்தான்ற மாதிரி அங்க ஒரு சின்ன விஷயங்கள் இதெல்லாம் நடந்து, சின்ன ஐ மீன் ஏதோ ட்ரை பண்றாருங்க ஆரியன் வந்து அனுமால் கிட்ட ஏதோ ட்ரை பண்றாரு. அது அனுமோலுமே வேற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு ஃபன்னா நடக்குதா சீரியஸா நடக்குதான்றதே புரிஞ்சுக்க முடியல. ஏன்னா ஃபன்னா நடக்கிறதும் ஒரு மாதிரி இருக்கு, அதை வந்து என்ன பண்ணிக்கிறாங்க சடனா சீரியஸாவும் மாறிடுது அப்படின்னு. ஏன்னா அனுமாலும் ஜி இவரு யாரு ஆரியனோட பொருளை எடுத்து ஒழுகி வைக்கிறாங்க, ஆரியனுமே அனுமோலோட பொருளை எடுத்து ஒழுகி வைக்கிறாங்க. ஸோ இது மாறி மாறி பண்ணும்போது ஒரு ஃபன்னா தான் இருக்குமே தவிர்த்து அது சீரியஸா சம்டைம்ஸ் மாத்திக்கிறது என்ன அப்படின்றது பொருளை. இதுல இன்னொரு டைலாக்குமே சொல்றாங்க, வயசுல மூத்த ஆளை வந்து பிரேமம் பண்றாரு, லவ் பண்றாரு, இதெல்லாம் சரியா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அனுமோல ஆரியன் ஆரியன் வந்து அனுமோல லவ் பண்ண ட்ரை பண்றாராம் அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாங்க. அப்படி எதுவும் பெருசா பார்த்த மாதிரி இல்லை. பட் அனுமோல் மேல லைட்டா ஒரு கன்சர்ன் இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. டூ டேஸா ஆரியன் வந்து அனுமோல் கிட்ட ஒரு கன்சர்னோட பேசுது. ஏன்னா அதுக்கு முன்னாடி இந்த ஆரியன் வந்து வேற மாதிரி ஒரு ட்ரீட் பண்ணிட்டு இருந்தார்ல, பட் இப்போ அனுமோலை ட்ரீட் பண்றது ஆரியன் வந்து ஏதோ ஒரு வேற மோட்ல டிராவல் பண்றாரோ அப்படின்ற ஒரு ஃபீல் வருது. ஓகே, அடுத்து பிக் பாஸ் சொல்றாரு, இப்போ நீங்க எல்லாம் ரெடியா இருங்க, வீட்டுக்குள்ள ஒரு அகதி வருது அப்படின்றதே சொல்றாங்க. அகதி மீன்ஸ் ஒரு நபர் வரப்போறாங்கன்றதை மீன் பண்றாரு. நானும் வெயிட் பண்ணி பார்த்தேன், யாரா இருக்கும், ஒருவேளை ஒயிட் கார்டா இருக்குமோ அப்படின்னு நினைச்சா கடைசியில பாத்தீங்கன்னா அந்த ஒரு ரோபோட் இருந்ததுல அந்த ரோபோட்டை வீட்டுக்குள்ள அமைச்சு எல்லாத்தையும் சுத்தி பாக்குற மாதிரி ஒரு சம்பவத்தை பண்றாரு. எல்லாம் அந்த கிச்சனு பெட்ரூம்லாம் அதை செக் பண்ணிட்டு இருக்க டைம்ல டைரக்டா நவீனை வந்து கன்ஃபெஷன் ரூம்ல உள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க. அப்ப சொல்றாரு நவீன், நான் வந்து அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்துட்டேன், அது ரொம்ப ரொம்ப தவறா போயிடுச்சு. இங்க கோவத்துல நான் எடுத்த முடிவு வெளியே போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு புரியுது, இது ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, இதுக்காக நான் எத்தனை பேர் வெயிட் பண்ணிருக்காங்க, இதை நான் விட்டு போனேன்னா அது ரொம்ப வாழ்நாள் ஃபுல்லா அழுது கதறி கதறி அழுதுட்டு இருக்க நிலைமை தான் வரும். ஸோ இதுக்கப்புறம் நான் இதை மக்களுக்காக கேம் பிளே பண்ண போறேன், நான் பண்ணது தப்பு தான், அதை மனசார சாரி கேட்டுக்கிறேன்றதையும் கேட்டுட்டு இதுக்கப்புறம் நான் அந்த கேம் விளையாடுறது வேற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு அந்த ரோபோ இருக்குல்ல, அந்த ரோபோ வீட்டுக்குள்ள அந்த கன்ஃபெஷன் ரூம் போகும்போது நவீனை பார்த்து எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க, இதெல்லாம் பண்றாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணிட்டாரு பிக் பாஸ், நேத்து நவீனை வெளியே அமிச்சாரு, இன்னைக்கு வீட்டுக்குள்ள அமிச்சு அதிலா நோரா அனுமால் ஒரு பக்கம், நவீனுக்கு சார்பா ஒரு கூட்டமே இருக்கு, இது ரெண்டுத்தையும் கிளாஷ் பண்ணலாம் அப்படின்றது தான் பிக் பாஸோட திட்டம். ஆனா நவீன் உள்ள வந்து எந்த ஒரு ரியாக்ஷனுமே அனுமோல் கிட்டையும் காட்டல, அதிரா கிட்டையும் காட்டல, நோரா கிட்டையும் காட்டல. பட் எனக்கு என்ன பிடிச்சிருந்ததுன்னா, இந்த மாதிரி சம்பவம் நடந்து வெளியே போயிட்டாரு, உள்ள வரும்போது அது எதையுமே பொருட்படுத்தாம எல்லார்கிட்டையும் போயிட்டு அந்த ஹக் பண்ணி இது பண்ணதுமே எனக்கு நல்லா இருந்தது. அதுல குறிப்பா அவங்களுக்கு விருப்பம் இல்லைனாலுமே இவரா போய் வாலண்டியரா ஏன் அவங்க சங்கடப்பட போறாங்கன்றத தயக்கம், அவங்களுக்கு ஒரு தயக்கம் இருக்குல்ல, நம்மளால தான் வெளியே போயிருக்கான், இவன் வந்து திரும்ப வரான், நம்ம எப்படி ரியாக்ட் பண்றதுன்னு தெரியாம தயங்கிட்டு இருக்காங்க. அவரே போயிட்டு ஹக் பண்ணிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் கேமரா முன்னாடி வந்து இதுக்கப்புறம் நான் ஒரு தீர்மானம் எடுத்திருக்கேன், ஒன்னு அந்த டைமண்ட் நெக்லஸை வாங்கிட்டு போறேன், இல்ல பிக் பாஸோட டைட்டிலை வாங்கிட்டு போறேன், இது ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு வாங்காம விட மாட்டேன்ற மாதிரி ஒரு தீர்மானம் எடுக்கிறாரு. ஸோ அந்த தீர்மானத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு கேம் பிளே வந்தா நல்லா இருக்கும் அப்படின்றது தான் என்னோட தரப்பு. பார்ப்போம். இதுக்கு நடுவுல என்ன பண்றாரு, அந்த எதனால அதிலா நோரா இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணாங்க, அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத நவீன் கிட்ட கேட்கறாங்க பின்னிலாம். அப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஏதோ ஒரு விஷயம் வந்து வெளியே அதை வெளியே விஷயத்த இங்க பேசிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணியிருக்காரு. அந்த கமெண்ட் வந்து நாங்க ஃபன்னா தான் பேசிட்டு இருந்தோம் அப்படின்னு தான் நான் பாஸ் பண்ணேன். பட் அந்த கமெண்ட்டை ஃபன்னானதை அவங்க சீரியஸா எடுத்து இப்படிலாம் பண்ணாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது, பிக் பாஸ் வேணா வீடியோ போட சொல்லலாம் அப்படின்றத சொல்றாரு. அது என்ன கமெண்ட் என்ன ரீசன் எனக்கு தெரியல. ஆனா சடனா இந்த அதிலா நோராவோட ரியாக்ஷன் ஏன் இவங்க மேல இப்படி திரும்பிச்சு அப்படின்றது எனக்கு தெரியல. அந்த ஃபன்னா இருந்ததா அது சீரியஸா இருந்தாங்க நம்ம விஷுவல்ஸ் பார்த்தா தான் புரியும். பட் அதை நான் பார்க்கல. அடுத்து அக்பர் வந்து என்ன பண்றாரு, நீ வந்தது வந்து அந்த பாட்டு இப்போ ரீசெண்ட் டேஸா அக்பர் வந்து கோவப்பட்டு ரியாக்ட் பண்றதெல்லாம் பார்த்துருந்தோம். போன வாரம் வீடியோ கால் வந்து இந்த மாதிரி பல சம்பவங்கள் நடந்ததுக்கு அப்புறம் இப்போ அக்பரோட ஸ்ட்ராட்டஜி ஒன்றும் இல்லை, அழகா மற்றவங்களை சொரியறதுக்கு, ஐ மீன் அவங்கள வெறுப்பேத்துறதுக்கு வெறும் பாட்டு மூலியமாவே பண்றாரு. அதுல குறிப்பா அனுமோலை, அனுமோல் வந்து சந்தோஷமே இல்லை Nevin வந்ததுக்கு அப்படின்ற பாட்டு லைன் பாடுறாரு. அடுத்து என்னன்னா, நாணங்கெட்டு வெளியே போன மாதிரி இவர் நாணங்கெட்டு இதுவாயிட்டாங்க அப்படின்ற மாதிரி யார் அதிரா நோரா இவர் கலாய்க்கிறார். அதிரா நோரா வெளியே நாணங்கெட்டு யார் வெளியே போனது, நாங்க போனோமா அவன் போனோமா, அவர் தானே போனாரு, இதுல இவர் வேற வந்து பாட்டு போட்டிருக்காருன்ற மாதிரி கலாய்ச்சிட்டு போறாங்க. ஸோ இவர் இந்த பாட்டு பாடி பாட்டு பாடி மற்றவங்களை இரிட்டேட் பண்றதே ஒரு ஸ்ட்ராட்டஜியா வச்சுட்டு இருக்காரு அக்பர் இப்போ. அடுத்து கேப்டன்சி நாமினேஷன். இதுல ஒரு குரூப், ஒரு மெஜாரிட்டி குரூப் இருக்குல்ல, அந்த மெஜாரிட்டி குரூப் வந்து நல்லா ப்ளே பண்ணுது. ஸோ இதுல பின்னி கேப்டன்சிக்கு தகுதியான நபர், நிறைய இடத்துல வந்து சூப்பரா ஸ்டாண்ட் அவுட் பண்றாங்க. பட் என்ன பல இடத்துல அவங்களோட வாய்ஸ் அவுட் வெளியே தெரியாம போயிருதோ அப்படின்றது இருக்கு. பட் ஒரு நல்ல கண்டஸ்டன்ஸா படுறாங்க, பட் இன்னும் கொஞ்சம் வெளியே வந்தா நல்லா இருக்கும். பின்னியை நாமினேட் பண்ணது ஒரு கரெக்டான விஷயம் தான். அடுத்து ரினா ஃபாத்திமா, அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு குரூப் இருக்குல்ல, இதுல ரினா ஃபாத்திமா எல்லா இடத்துலயும் இடப்படுறாங்க. சண்டையில ஏதாவது கருத்து தெரிவிக்கிறதோ உள்ள வந்து ஏதாவது பேசுறது இந்த மாதிரி பண்ணிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கலான்றாங்க. எல்லாத்துலயும் இடப்படுறாங்க. ஆனா நிறைய இடத்துல அவங்க சொல்ற விஷயங்கள் வந்து அப்படியே இம்மெச்சூரா பட்டு பட்டுன்னு கத்துற மாதிரி இருக்கு அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கு. பட் கேப்டன்சின்ற பொறுப்பு வந்தவொடனே ஏகப்பட்ட ப்ரெஷர்லாம் இருக்க போகுது. அதை எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்கன்றதை நான் பார்க்கணும். அடுத்து Nevin. ஸோ ஆல்ரெடி இப்போ சர்வாதிகாரி அவர் வெளியே போயிட்டு வந்தார் ஒரு சின்ன கன்சர்ன் இருக்குல்ல, அந்த கன்சர்னை பேஸ் பண்ணி அந்த ஒரு குரூப்பிசம் போட்டு அவரை நாமினேட் பண்ணிட்டாங்க. இந்த மூணு பேர் கேப்டன்சி டாஸ்க். அடுத்து ஜெயில் நாமினேஷன் அனுமால் மற்றும் அனிஷ் ரெண்டு ஏ. ஸோ இதுல வந்து அதிகமாக கண்டென்ட் ஜென்ரேட் பண்ண பிக் பாஸ் சீசன் செவனோட கண்டஸ்டன்ஸ்னா அது அனிஷா இருக்கும், இன்னொன்று அனுமாலா இருக்கும். அதுல மாற்றுக்கிறதே இல்லை. இவங்க ரெண்டு பேரும் ஜெயில். அதுல குறிப்பா அனீஷ் அந்த வீட்டோட மொத்த வெறுப்பையும் சம்பாரிச்சிருக்காரு அந்த டாஸ்க் பண்ணலன்றதுக்காக பதினோரு ஓட்டு. அனுமோல அந்த ஒரு கேங்குக்கே பிடிக்காது, அந்த கேங் மொத்தமா போட்டாவே அனுமோல் வந்துருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஜெயில் நாமினேஷன் வந்தாச்சு. ஓகே, இதுக்கு நடுவில் அனுமோலுக்கு கொஞ்சம் பயமும் பதட்டமும் இருக்கு. என்ன பண்றாங்க, கேமரா மைக்கை இப்படி கீழே இறக்கிட்டு சைத்யா கிட்டயும் அதிலா நோரா கிட்டயும் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்ப வந்து சொல்றாங்க, உன்னை பார்த்து எல்லாருக்கும் பயம் வந்துருச்சு அப்படின்றத நோரா சொல்றாங்க. உடனே பிக் பாஸ், இதுல சைத்யா தப்பு இல்லை, ஏன்னா சைத்யா வந்து சொன்னாங்க மைக்கை போடு மைக்கை போடு பிக் பாஸ் சொல்லுவாருன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அதை மீறி அனுமோல் வந்து ரகசியம் பேச ட்ரை பண்ணாங்க. பிக் பாஸ் சும்மா இருப்பாரா, அழகா இங்க அனுமோல் ஒழுங்கா மைக்கு போடுங்கன்ற மாதிரி சொல்லி போடுறாங்க. பட் இதுல Nevin உள்ளவானது ஒரு பக்கம் பயமாவும் இருக்கு அனுமோலுக்கு அது அப்படின்றது கிளியராகவே தெரியுது. அடுத்து சரத் அப்படியே கோத்துறாரு அதினா நோராவை. ஏன்னா சரத் வந்து ஒரு டபுள் சைட் கேம் விளையாடுறாரோன்ற மாதிரி எனக்கு தோணுது. என்ன பண்றாரு, அதிரா நோரா வந்து என்ன சேட்டா சேட்டான்னு கூப்பிட்டு இருந்தாங்க. நான் எப்போ இந்த ஒரு கேள்வி நெவீனை நீங்க ப்ரொவோக் பண்ணி வெளியே அனுப்பிச்சது தப்பு அப்படின்னு நான் சொன்னனோ அப்பத்துல அவன் இவன் மாத்தி மாத்தி போடா வாடான்ற மாதிரி பேசுறாங்க. ஸோ அவங்களோட சுயரூபம் வெளியே வருது, இந்த மாதிரி ரியாக்ட் பண்றாங்கன்றத சொல்றாரு. ஸோ அப்படி ரியாக்ஷன் மாறுது, ஓகே, அது அவங்களோட விஷயம். அவங்க பண்ற ரியாக்ஷன் ஒரு கோவம்னா அந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்க தான் செய்யும், அது நடக்குது, ஓகே. ஆனா இங்க இப்படி பேசுறாருல, அதே ஆள் போயிட்டு நல்லா பேசுறாரு ஃபன்னா போயிட்டு அதிரானோர்கிட்ட இப்படி ஒரு மாற்று கருத்து இருக்குன்னா அதை நீங்க இப்படி ஏன் சொன்னீங்கன்னு போய் அவங்க கிட்டே கேட்டுடலாம். ஆனா அவர் அவங்க கிட்ட கேட்காம அவங்க முன்னாடி போயிட்டு நல்லா பேசுறது வந்து சரியா படல எனக்கு. சோ அப்ப உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே பேசுறது எப்படி நியாயமா இருக்கும், தப்பு இல்ல. அடுத்து அக்பர், ஷானவாஸ் மற்றும் அபிலாஷ் இவங்க மூணு பேரை டிஸ்கஸ் பண்றாங்க. இப்போ ஆல்ரெடி அதிரா, நோரா, அனுமால், ரேணு சுதி, அப்புறம் பார்த்தீங்கன்னா சைத்யா, இவங்க அஞ்சு பேர் ஒரு கேங்காக இருக்காங்க. அஞ்சு பேர் ஒரு குரூப்பாக ஃபீமேல்ஸ் இருக்காங்க, மற்றவங்க எல்லாம் ஒரு குரூப்பாக இருக்காங்க. இப்போ நம்ம மூணு பேர் இருக்கோம். இந்த நம்ம மூணு பேரும் அந்த அஞ்சு கேர்ள்ஸ், ஐ மீன் ஷானவாசும் அபிலாஷும் ஓனில், இந்த மூணு பேரும் அந்த கேங் கூட சேர்ந்தா நம்ம எட்டு பேர் ஆயிடும். அவங்க எட்டு பேர், இந்த எட்டு பேர் சேர்ந்து அவங்களை நல்லா அடிக்கலாம், இந்த மாதிரி கேம் பிளே பண்ணலாம் அப்படின்றத இங்க டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அதுல தெரிஞ்சது எனக்கு ஆல்ரெடி இந்த வாரம் ஸ்டார்டிங்லேயே வந்து ஷானவாஸ், ஓனில், அபிலாஷ் வந்து அந்த அனுமோலுக்கு சப்போர்ட்டா பேசும்போதே டவுட் வந்துச்சு, இவங்க இந்த பக்கம் திரும்புறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ விரைவில் வீடு வந்து ரெண்டா பிரிய போகுது அப்படின்றது இதன் மூலியமா நமக்கு தெரியுது. ஓகே, அடுத்து அந்த ஓணம் செலிப்ரேஷன் சில விஷயங்கள்லாம் நடந்துச்சு. அதுல கோலம் போட்டு பூக்கள் வச்சு அரேஞ்ச் பண்றது இதெல்லாம் நடந்து முடிஞ்சுது. அடுத்து அனுமோலையும் ஜ அனீஷையும் ஜெயில் நாமினேஷன் போட்டு அதுல பாட்டு பாடியே அனுமோலை வெறுப்பேத்துறாங்க. ஸோ குறிப்பு அந்த அக்பரோட டார்கெட், முழு டார்கெட், அந்த குறிப்பிட்ட கேங்கோட டார்கெட் அனுமோல், அனுமோல், அனுமோல். ஸோ அனுமோலை பாட்டு பாடி எப்படிலாம் வெறுப்பேற்ற முடியுமோ அப்படிலாம் நான் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் பிக் பாஸ் ஜெயிலுக்கு போனால் ஒரு டாஸ்க் கொடுப்பார்ல, என்ன டாஸ்க்னா பிக் பாஸ்க்கு லெட்டர் எழுதி கடிதம் எழுதி அந்த பிங்க் கலர் பேப்பர்லையும் எல்லோ கலர் பேப்பர்லையும் அந்த ஜெயிலை சுற்றி ஒட்டணும். ஐ மீன் எங்களை வெளியே விடுங்க பிக் பாஸ்ன்ற மாதிரி எழுதி ஒட்டணும். அவங்க கொடுத்த டாஸ்க்கை அழகாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாங்க. இதுக்கு நைட்டு ரெஸ்ட் ரூம் போகிறதுக்காக கேப்டன் கிட்ட கேட்டிருந்தாங்க. ரெஸ்ட் ரூமும் திறந்து விட்டாச்சு. போயிட்டு வரும்போது என்ன பண்ணிட்டாங்க, அனுமாலோட ஒரு டால் இருக்கு, பெட்டு டாக், அந்த ஐ மீன் டால், அந்த டாலை எடுத்துன்னு வந்து வச்சுக்கிட்டு அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இதுல சரத்து காண்டாயி என்ன பண்ணிட்டாரு, அந்த டால், அந்த ஜெயிலில் இருந்த டாலை தூக்கி வெளியே போட்டார். உடனே என்ன பண்ணாங்க, அனுமால் காண்டாயிட்டு வெளியே டால் எடுத்துட்டு ஜெயிலுக்குள்ளேயே போல, நீ என் டால் எடுத்து போறியா, நான் ஏன்டா ஜெயிலுக்குள்ள போனோம், எதுக்கு போனோம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க பாட்டுன்னு அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. சரத் ஏன் போய் நோண்டிட்டு இருக்காரு, ஒன்னு சரத் நோன்றார், இல்ல ரினா ஃபாத்திமா நோன்றாங்க, இல்ல அக்பர் நோன்றாங்கன்ற மாதிரி கம்ப்ளீட்டா அவங்களை ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கணும்ன்ற மாதிரி முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் இன்னைக்கு எபிசோடோட முடிவுகள். ஸோ நாளைக்கு என்ன நடக்குதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். Bye guys.